ஓ ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பகுதி இரண்டு, போதனை எண் நானூற்றி நாற்பத்தி ஏழு மற்றும் நானூற்றி நாற்பத்தி எட்டு. போதனா நாள் இருபத்தெட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு புதன்கிழமை. எல்லாம் மனக்கலக்கம் தருபவைகளே. உண்மையில் எதற்கும் சாட்சியே நான் என்ற திடம் வர வேண்டும். எந்த செயலும் அதற்கு இட்டுச் செல்லாது. Thoroughly devoted to that idea. அகங்காரியை பிரித்து கண்டு திடமாதலே உண்மை சாதனை. அதற்கு கூறப்படும் சாதனைகள் இன்டைரக்ட் அப்ரோச்சஸ், சாட்சி பாவனை டைரக்ட். அகங்காரி பந்தமோ மோட்சமோ, புண்ணியமோ பாவமோ, பாகிய திருஷ்டியை உடையோனோ எகதையோ எப்பவோ அடையட்டும், எனக்கென்ன, நான் சாட்சியே, அகங்காரி அல்லன். I am always quite free என்ற அனுபவத்திலேயே மூழ்கியிருப்போம். Let the அகங்காரி enjoy or suffer. Om Shanti Shanti.